சென்னை நகரின் முக்கிய பகுதிகளில் ரவுடிகள் வெளியில் கத்திகளுடன் விரட்டி மோதிக்கொண்ட சம்பவங்கள் பரவலாக அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதனைத் தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கடும் பதிவொன்றை வெளியிட்டு திமுக அரசை தீவிரமாக கண்டித்துள்ளார். சென்னை பாரிமுனை அருகே கல்லூரி சாலை, கலெக்டர் அலுவலகம், நீதிமன்றம் போன்ற அதிக நெரிசல் உள்ள பகுதிகளில் இரண்டு ரவுடி குழுக்கள் கத்திகளுடன் ஒன்றுக்கொன்று விரட்டிச் சென்று மோதிக்கொண்டதாக வெளியாகியுள்ள வீடியோக்கள் பொதுமக்களின் பெரும் அச்சத்தை உருவாக்கியுள்ளன. அந்த பகுதியில் இருந்த மக்கள் பெரும் சத்தத்துடன் அலறி ஓடி தப்பிச் சென்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன. இதனுடன் சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே உள்ள பல்லவன் சாலையிலும் இருவர் கத்திகளுடன் மோதிக்கொண்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னை நகரின் இதய பகுதிகளில் பகல் நேரத்தில் இத்தகைய ரவுடி அட்டகாசங்கள் நடப்பது சட்ட ஒழுங்கு நிலைமை குறித்து கேள்விகள் எழுப்பும் சூழலை உருவாக்கியுள்ளது. இந்த இரு சம்பவங்களையும் அடிப்படையாக கொண்டு எடப்பாடி பழனிசாமி தனது பதிவில் திமுக அரசை கடும் வார்த்தைகளில் விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும், குறிப்பாக தலைநகர் சென்னை ரவுடிகளின் சாம்ராஜ்யமாக மாறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் காவல்துறையை நேரடியாக முதல்வர் கையில் வைத்திருந்தும் இவ்வளவு பெரிய சட்ட ஒழுங்கு குறைபாடுகளை தடுக்க முடியாமல் இருப்பது கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கும் அரசு என அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் பாதுகாப்பு இல்லாத நிலை உருவாக்கிவிட்டது என்றும் பொதுமக்கள் இருக்கும் பிரதான சாலைகளிலும் கூட ரவுடிகள் கத்தியுடன் சண்டை போட்டுக் கொண்டிருப்பது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமை எவ்வாறு வீழ்ச்சியடைந்துள்ளது என்பதற்கே உதாரணம் என பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக வரலாற்றில் இதுபோன்ற சம்பவங்கள் பெருமளவில் ஏற்படவில்லை. ஆனால் திமுக ஆட்சியில் இது சாதாரணமாகிவிட்டது என அவர் பதிவு செய்துள்ளார். மக்கள் அலறி ஓடி தப்பிய சம்பவத்தை திமுக அரசு சாதனையாகவே எடுத்துக் கொள்ளலாம் என்ற விமர்சனத்தையும் அவர் முன்வைத்துள்ளார். மேலும் தலைநகரில் தலைவிரித்தாடும் ரவுடிகளின் அட்டகாசத்தை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வரவும் பொறுப்புக்காரர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கவும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவர் வலியுறுத்தியுள்ளார். தலைநகரின் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசு நடவடிக்கை எடுத்தாக வேண்டியது அவசியம் என பதிவிட்டுள்ளார். இதுபோல் அவர் மற்றொரு ட்வீட்டில் திருச்சி பீமா நகரில் கொலையாளிகளால் ஓட ஓட விரட்டப்பட்டு காவல் குடியிருப்பில் எஸ்ஐ வீட்டில் தஞ்சம் புகுந்த தாமரை செல்வன் என்ற இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாக வரும் செய்தி அதிர்ச்சியளிக்கிறது. ஸ்டாலின் மாடல் என்றால் என்ன என்ற கேள்விக்கு நாளுக்கு நாள் கொலை நடுங்க வைக்கும் கொலைகளை பதிலாக இருக்கின்றன. காவலர் குடியிருப்பில் தஞ்சம் புகுந்த நபருக்கே பாதுகாப்பு இல்லாமல் போனதை எப்படி விளக்குவார் இன்றைய பொம்மை முதல்வர்? காவலர் குடியிருப்பில் புகுந்து வெட்டும் அளவிற்கு குற்றவாளிகளுக்கு காவல்துறை மீது சற்றும் பயமில்லாமல் போனதற்கு காவல்துறைக்கும் பொறுப்பு அமைச்சராக இருக்கும் திரு ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும். மேடைதோறும் என்னை பற்றி அவதூறு பேசுவதிலும் இல்லாத விஷயத்தை வைத்து அரசியல் செய்வதிலும் இருக்கும் முனைப்பு ஆட்சிக்கு வந்த 4.5 ஆண்டுகளில் ஒரு நாளாவது மக்களை காப்பதில் சட்டம் ஒழுங்கை சீர் செய்வதில் இருந்ததுண்டா இந்த பொம்மை முதலமைச்சருக்கு?
காவல் குடியிருப்பில் புகுந்து கொலை செய்த குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசை வலியுறுத்துகிறேன் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.